நற்பவி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். தில்லை, தில்லையம்பதி எங்கே இருக்கு? சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய ஊரில் தான் இருக்குது. தில்லையிலே அம்பலவாணன் நடராஜன் என்ன செய்கிறார்? நடனமாடிக்கொண்டே இருக்கிறார். அவர்தான் ஜீவாணு மாஸ்டர் பீஸ். மைக்ராஸ்கோப்பு கீழே வச்சு அந்த அணுக்களை செக் பண்ணால் ஒவ்வொரு அணுவிலையும் ஆட்டம்லேயும் என்ன நடக்குது? நடராஜர் டான்ஸ் ஆடுற மாதிரி தெரியுதான். நாசாக்காரன் சொல்லிட்டான். புரியுதுங்களா? அப்போது உயிர் எங்கே இருக்குது? எங்கே இருக்கு? அணுக்குள்ளே இருக்குது. அணுவுக்கும் அணுவாய் அப்பாலுக்கும் அப்பாலாய்ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த அணு, அணுங்கிறது என்னது? காற்றுல இருக்கக்கூடிய ஈத்தர், ஈத்தர்னு சொல்லுவாங்க. செல், எல்லாமே செல்ஸ் தான். பார்த்தீங்கன்னா வலை மாதிரி இருக்கும். ஒரு வலைய, ஒரு ஃபிஷ் நெட்டோ ஏதோ ஒரு அந்த டீ வடிகட்டுற அதை வடிகட்டி எடுத்து இப்படி பார்த்தீங்கன்னா கட்டம் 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 கட்டமாக தெரியும். அந்த மாதிரி காற்றில் இருக்கிறது. அதுதான் நமக்கு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு என்னது கிரியா ஊக்கின்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் அந்த ஈத்தர்னு சொல்லக்கூடியது. அது வழியாக தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்முடைய பேச்சாற்றலை மின்னாற்றலாக மின்னாற்றல் மின் மின்காந்த அலைகளாக மாற்றி டிரான்ஸ்மிட் பண்ணுறோம். அப்போது அது என்ன பண்ணுது, அது வழியாக போய் அந்த செல் வழியாக போய் எங்கே போகணுமோ யார் கேட்கணுமோ அவங்களுக்கு போய் சேருது இல்லையா? அப்போது இதெல்லாம் நல்லா கவனிச்சிங்கன்னா, நல்லா காது கொடுத்து கேட்டேன். அப்போ அந்த காது கொடுத்து கேட்டால் என்ன கிடைக்கும்? ஹம்மிங் நாய்ஸ் கேட்கும்.
அம் அம் ஆ இம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அகாரம் அம்முங்கிற அந்த அம்மிங் நாய்ஸ் நல்லா கவனிங்க. அதுதான் உலகத்தில் முதல் இசை, முடிவிசை. முதலும் அதுவே, ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, எல்லாமே நீ தான். அப்போ அந்த அணுவில் இருக்கக்கூடிய அந்த சப்தம் எப்படி கேட்குது? உம் ஓம் என்ற ஓம்காரநாதத்தை ஒத்திருக்கிறது அம். அப்போது அந்த தலத்திலே என்ன அதிசயம்? சிதம்பர ரகசியம் சொல்லிட்டாங்க. என்னடா அது ரகசியமா? ஐயோ, ரகசியம்னா தான் பிரச்சனையே. ரகசியம்தான் எல்லாருக்கும் உடனே அது வந்து பகிரங்கம் ஆகும். ரகசியம் சொல்கிறேன் போய் சொல்லாதேன்னு சொல்லிங்க, சொல்லி பாருங்க, உடனே போய் அப்படியான்ட்டு போய் அடுத்தவனு சொல்லுவான். நீ ஒன்றும் சொல்லாமல் சொன்னால் கூட போய் சொல்ல மாட்டாங்க, ரகசியம்டா இது யார்ட்டும் சொல்லாதேன்னா அப்படியா சரி, உடனே போய் அடுத்தவன் சொல்லுவான், அப்படியே பரவிடும். அப்போ அந்த ரகசியம்னா என்ன? வெற்றிடம். நடராஜ சன்னதியில் ஒரு அந்த நடராஜ சன்னதிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு அறை, அதை திறந்து அது நீல நிற திரை போட்டிருப்பாங்க. அந்த திரையை திறந்து ஆரத்தி காமிப்பாங்க. பார்த்தா அதில் என்ன இருக்கும்? ஒன்றுமே இருக்காது. அங்கே ஒன்றுமே இருக்காது. என்ன இருக்கும்? தங்கத்தில் என்ன அந்த வில்வ இலை அதில் மாலை மாதிரி போட்டிருப்பாங்க. என்னடா அது தங்க சருகு மாதிரி இருக்குது, ஜருகு மலை, ஜருகு மாலை, ஜருகு மலையில் ஜருகு ஜருகு மலை இங்கே ஒன்று இருக்குதுங்க. அது அங்கேயே நிறைய சித்தருடைய இது நிறைய இருக்குது. அப்போது அந்த தங்கத்தில் செய்த ஒரு வில்வ மாலை அங்கே தொங்க விட்டுருப்பாங்க. அதுக்குள்ளே ஒன்றும் இருக்காது, ஆனால் ஆரத்தி காமிப்பாங்க. இப்போ என்ன அர்த்தம்? இறைவன் எங்கும் இருக்கிறான், பரபிரம்மம், பேரொளி, பரம்பொருள். பரம் என்றால் என்ன? ஒன்றுமில்லை, வெற்றிடம், அதான் பரம். பரமேஸ்வரன் மண்டையில் ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம். எங்கிருந்து வருது? எங்கிருந்தோ வருது. எல்லாமே கருவிகள். நம்மளும் ஒரு கருவிகள் தான், கோவிலும் ஒரு கருவி தான், சிலையும் ஒரு கருவி தான், நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளும் கருவி, எல்லாமே கருவிகள் தான். என்ன நம்ம சில கருவிகளை உருவாக்கியிருக்கோம், இறைவன் நம்மளை கருவியை பயன்படுத்துகிறான், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அங்கே இன்னொரு அதிசயம், அதாவது ரகசியம்ன்றது என்னன்னா, சகலமும் நானே, சகலத்திலும் நான் இருக்கிறேன், அதை உணர்ந்து கொள். சிலை வடிவம் மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் மேலே அந்த சில ரூபங்களில் நான் இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வெற்றொழியா வெற்றிடத்திலும் இருக்கிறேன். காற்று புகாத வேக்கம் வேக்கம் பிளேசஸ் இருக்குது. அது பூமிக்கு மேலே ஒரு லிமிட்டுக்கு மேலே எங்கேயும் காத்திருக்காதுங்க. அதுக்கு மேலே போயிட்டோம்னா எது கீழே வர முடியாது, மெ மிதக்க வேண்டியதுதான். அங்கே கூட நான் இருக்கேங்கிறார். அப்போது இதெல்லாம் எங்கிருந்து வருதுங்க?
ஒலியிலிருந்து பிறந்தது தானே எல்லாம். ஒலி ஒலி ஒலி, சின்னலி லி என்ன குண்டுலியா என்ன சொல்லுவீங்களே, ஒளி இல்லை, ஒளிங்கிறது வேற. ஒளியும் ஒளியும் சேர்ந்தால்தான் நம்ம உருப்பட முடியும். அதான் பார்த்து பார்த்து நம்ம உருப்படாமல் உட்காந்துருக்கோம்ல. அந்த காலத்தில் ஒளியும் ஒளியும் வரும் தொலைக்காட்சி நிலையத்தில், அது பார்க்குறதுக்கு கூட நீ ஜே ஜேன்னு உட்காந்துருக்கும். இப்போ அது டெய்லி ஒளி ஒளி பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம. மொபைல்னு ஒன்றுனா ஒளியும் ஒளி வருது. அப்போ அந்த ஒலின்னு சொல்லக்கூடிய அந்த நாதம் என்னென்னா ஓம்கார நாதம். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா ஆதி காலங்களில் நமது இந்து கோயிலிலும் சரி கிறிஸ்துவ அந்த சர்ச்சுகளிலும் பார்த்தீங்கன்னா மணி ஓசை கேட்டிருக்கலாம். ஒவ்வொரு மணியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு டன் மூணு டன் வெயிட் இருக்கும். அந்த மணியில் மெயினாக வந்து பஞ்சலோகம் சேர்க்கப்பட்டுள்ளது. அதில் அதிகமாக வந்து தங்கம் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா தங்கத்துடைய அடர்த்தி தான் அதிகம், வைப்ரேஷன் எல்லா மெட்டலை விட தங்கத்தின் ஈர்ப்பு அதிகமாக இருக்குமா. என்ன ஈர்ப்பு? அந்த வானத்திலிருந்து வரக்கூடிய அந்த காஸ்மிக் எனர்ஜி இழுத்து கொடுக்கக்கூடிய, அதான் குருவுடைய குருவுடைய மெட்டல் கோல்டுன்னு சொல்லுவாங்க. பெண்கள் ஏன் அதிகமாக வந்து தங்கம் அணியிறாங்க சொல்லுங்கள்? குருவுடைய அம்சம் அதிகமாக அவங்களுக்கு தேவைப்படுது. ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சீக்கிரமாகவே மாதம் ஒரு முறையே அவங்களுக்கு அந்த மாதவிடாய் பிரச்சனை வரும்பொழுது அவங்க வந்து டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிடுறாங்க. அப்போது அதை சரி செய்கிறதுக்கு என்ன வேணும்? உடம்புல எனர்ஜி வேணும், சாப்பிட்ற ஃபுட்டு பத்தாது. வானத்திலிருந்து வரக்கூடிய அந்த சில கதிர்வீச்சுகள் அவங்க அந்த தங்கத்தின் மூலியமாக இழுத்து உடம்புக்குள்ளே கொடுக்குது. இதுதான் உண்மைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பஞ்சலோகத்தில் சிலை செய்யறதுல அதிகமாக தங்கம் போடுவாங்க. இப்போ தான் அதெல்லாம் இல்லை, ஏதோ பே பேசின பேருக்கு போடுறாங்க. தங்கத்தின் ஒப்படர்த்தி அதிகம், தங்கத்தின் ஈர்ப்புத்தன்மை அதிகம். இப்போ நீங்கள் நிறைய மந்திரவாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா தங்கத்தில் தாய்த்து போட்டுடலாம் சாமி, தங்கத்தில் அக்ஷரம் போட்டுடலாம் சாமிம்பாங்க. ஏன் தெரியுமா? ஈர்ப்பு சக்தி அதிகம். அதுக்கு வந்து வேலிடிட்டி, அதாவது நோ பார் போர், அந்த இது எழுதுறதுக்கு பார் ஆகாதுங்க. எழுதுனா எழுதுன மாதிரி அது அழியிற வரைக்கும் அது அப்படியே இருக்கும். ஸோ தங்கத்தின் சக்தி அதிகமாக இருக்கிறதுனால அந்த காலத்தில் அந்த நான் சொன்ன ஆலயங்களில், கிறிஸ்துவ ஆலயங்களிலும் சரி நமது இந்து ஆலயங்களிலும் சரி, அந்த அடிக்கும் மணியில் அதிகமாக தங்க தங்கம் போட்டிருக்காங்க. ஒரு டைம் அடிச்சிட்டாங்கன்னா அந்த சத்தம், அந்த வைப்ரேஷன் டங்குன்னா அப்படின்னு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் போகும். இப்போ போகாது. ஏன் தெரியுமா? தடைகள் ஏற்பட்டுருச்சு. அந்த அளவுக்கு நம்ம ஆளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, பில்டிங்கை ரைஸ் பண்ணிட்டாங்க, இரைச்சல் அதிகமாகி போச்சு இல்லையா? இப்போ பகலில் கேட்கக்கூடிய இதே சப்தம் இரவு கேட்காது. இரவு ஃப்ரீயாக நம்ம வந்து இங்கே பேசுகிறதுங்க நல்லா கேட்கும், இரைச்சல் கம்மியாயிடுது. மனுஷனுடைய அந்த இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் தூங்கிடுறாங்கல்ல, அப்போது நிசப்தமாக இருக்கும்போது நல்லா கேட்குது. அதே போல் தான் இந்த சிதம்பரம் கோவிலில் இருக்கக்கூடிய பஞ்சவாத்தியம், அதாவது அந்த அஞ்சு மணி அதில் சேர்த்து வச்சுருப்பாங்க, அஞ்சையும் சேர்த்து இழுப்பாங்க, அப்போது சவுண்டு வரும். அப்போது நல்லா அதை கவனிப்ப கவனிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இது இந்த சக்கரமும் இந்த பிரம்ம யந்திரம் என்ற இந்த சக்கரமும் அக்ஞா என்ற சக்கரமும் தன்னை போல வேலை செய்யும். ஒரு பாமரனு கூட போய் நீங்கள் தியானம் கற்றுக்க வேண்டியதில்லை, அங்கே போய் உட்காந்தா போதும், என்னமோ மாதிரி இருக்கும். தலையெல்லாம் விண்ணுன்னு சொல்ல தலை வலிக்கிற மாதிரி இருக்குங்கம்மா நிறைய பேர். அப்போ என்னென்னா அந்த வைப்ரேஷன் தாங்க. அந்த பர்டிகுலர் அந்த அந்த தளத்திலே அந்த ஐந்து மணியை ஒன்றாக இசைக்கும் பொழுது அங்கே நடக்கும் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, அந்த வானத்தில் இருக்கக்கூடிய கதிர்வீச்சுக்களும் இந்த மெட்டல்லேருந்து வரக்கூடிய வைப்ரேஷனும் ஒன்றிணைந்து நம் மனிதர்களுடைய மனசை சாந்திப்படுத்துகிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இசை நம்மளை வந்து மயக்குதா இல்லையா? இசை எத்தனையோ மருந்தாக இருக்கா இல்லையா? அப்போது ஏன் இந்த மணி இருக்கக்கூடாது? மணி சத்தம் வந்து எதுக்கு வச்சாங்கன்னா ஆரம்பத்தில் கோயிலில் பூஜை ஆகுதுங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. இதில் வந்து அதிகமாக அந்த காலத்தில் பயன்படுத்தினது யாருன்னா கிறிஸ்துவ ஆலயங்கள் தான். அவங்க தான் வெளிநாட்டிலிருந்து அந்த பெரிய பெரிய அந்த என்ன சொல்கிறது மூணு டன் நாலு டன் பெல்லெல்லாம் கொண்டு வந்து கப்பலில் கொண்டு வந்து கட்டு கட்டினாங்க. அப்போது அந்த வைப்ரேஷன் வர வர என்னாகும், அந்த இடத்துல நல்லதே நடக்கும். எவ்வளோ நெகட்டிவ் இருந்தாலும் சரி அது டோட்டலாக அது இழுத்துருங்க, ரிப்பல் பண்ணி அது பிரதிபலிச்சிரும். இவ்வளோ எதுக்குங்க? ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வச்சுருப்பாங்க, அது என்னது, பாதரசம். பாதரசம் இருக்கு இல்லைங்களா? பாதரசத்தில் ஏதோ ஒரு சிலை மாதிரியோ ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த குளத்தில் போய் நீங்கள் குளிச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லாவே உணர முடியும். அந்த அதனுடைய வேவ்ஸ் வந்து நம்மளை வந்து ரிப்பல் பண்ணும், பக்கத்தில் போக முடியாது, தள்ளும் அப்படியே. ஆனால் அலை இருக்காது. இப்போ எப்படி கடலுக்குள்ளே போ கடலில் போகணும் தண்ணி அலை தள்ளி விடுது இல்லைங்களா? அதே மாதிரி அந்த குளத்தில் இருக்கக்கூடிய சென்டரில் ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிவலிங்கமே வச்சுருக்காங்கன்னு வைங்க, பக்கத்தில் போக முடியாது. தண்ணி என்ன பண்ணணும், தண்ணி தள்ளாது, அந்த ஆற்றல் நம்மளை வந்து தள்ளி விடும் அப்படி. அப்போ அந்த என்ன சொல்கிறது, அந்த பாதரசத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. பாதரசத்தை கட்டி வச்சிருக்கிறாங்க. பாதரசம் செமி சால்ட்டு தாங்க. அதே போல் தான் இந்த மணி எல்லாமே பஞ்சலோகத்தில் சொல்ல சொல்ல விட அதிகமாக வெண்கலம்னு சொல்லுவாங்க. வெண்கலம், வெண்கலம் என்றால் வெள்ளியும் பித்தளை பிராஸ் ரெண்டு சேர்ந்தது தான் வெண்கலம். அப்போ இது கூட தங்கம் சேர்க்கும் போது என்ன ஆகும், சப்தம் அதிகரிக்கும். சப்தம் ரொம்ப தூரம் கேட்கும். டங் அடித்தா கிட்டத்தட்ட அந்த வைப்ரேஷன் கிட்டத்தட்ட ஒன்று பத்து இருபத்தஞ்சி முப்பது செகண்டுக்கு வரும். அதான் கேப் விட்டு அடிக்க சொல்லுவாங்க. பெல் அடிக்கிறதுல ப்ளே பண்ண நிறைய விஷயம் இருக்குங்க. அடித்த உடனே அந்த ஓம்காரநாதம் கிரியேட் ஆகி அப்படியே வரும். அதை கவனிக்கணும். அதை கவனித்தாலும் நீங்கள் மூச்சை கவனிக்கிறதுக்கு உண்டான செயல் தான். ஆகவே நான் அனுபவிச்சதில் அங்கே நடராஜர் கோவில் இருக்கக்கூடிய அந்த ஐந்து மணியும் ஒன்றாக இசைக்கும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து சக்கரங்களும் இயங்க ஆரம்பித்து விடுகிறது. அப்பொழுது அங்கு என்ன நடக்கும்? இறைநிலை நமக்குள்ள ஒரு பக்தி மார்க்கமாக வந்து இறைநிலையை நாம் வழிபட்டு நமக்கு வேணுங்கிறத கேட்டு வாங்கிட்டு போய்க்கலாம், கிடைக்கும் உடனே. இப்போ இங்கேருந்து சென்னைக்கு வர்றதுக்கு ஹைவேஸ்லேயும் வரலாம், ஷார்ட்கட்லேயும் வரலாம். எது சீக்கிரம் வருவோம்? ஹைவேஸ் தான் தங்குதடையின்றி வேகமாக வந்துடலாம், நூறு நூற்றம்பதுல வந்துடலாம். ஷார்ட்கட்டில் நீங்களாம் உங்களால் வர முடியாது. அப்போ இதுக்கு தேவை என்ன? அந்த காற்றில் இருக்கக்கூடிய அந்த அதிர்வலைகள், இந்த அதிர்வலைகளை கவனிக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் வேணும். அது ஒன்று இருக்குது. அது உங்கள் விதி போல, விதி இருந்தால் தான் நீங்கள் அந்த கோயிலுக்கே போக முடியும். அது வேறு. இப்போ நானே பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு வயசுக்கு அப்புறம் தான் அந்த சிதம்பரம் கோயிலுக்குள்ளே என்ட்ராகிறேன். இப்போ பார்த்துக்குங்க அப்படின்னு. வாய்ப்பு கிடைக்காமலாம் இல்லைங்க, போகிறதுக்கு மனசு இல்லை, அதுக்கு அவங்க கூப்பிடணும், அது மாதிரி தான். ஆகவே இந்த மணியோசையாகப்பட்டது அவ்வளவு ஒரு விசேஷமான ஒரு சப்த, என்ன சொல்கிறது, சப்தங்கள்னு கூட சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேலே நம்மை இயக்கும் ஒரு அதிர்ச்சி வைத்தியம்னு கூட சொல்லலாம். நம்மளை வந்து சில அதிர்ச்சி வைத்தியம்லாம் இருக்குது. அந்த மாதிரி மன அமைதி பத்திரத்துக்கும் நமக்கு உண்டான ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் அந்த மணி ஓசை நமக்கு கண்டிப்பாக பயன்படுகிறது, பயன்பட்டுள்ளது. எனக்கு அது உண்டான நிறைய அனுபவங்கள் கிடைத்துள்ளது. ஆகவே கண்டிப்பாக ஒரு முறை நடராஜர் தில்லையிலே உள்ள, அதாவது சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் கோவிலில் அந்த பூஜை நேரத்தில் அந்த மணி அடிப்பாங்க. அப்போ அந்த மணியை மட்டும் கவனிங்க. அப்போ உங்களுக்குள்ளே என்ன நடக்குது நீங்களே பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்லுங்கள். ஓகேங்களா? மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.